அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். சனிக்கிழமை மே இரண்டு இரண்டாயிரத்து ஒன்பது காலை பத்து மணி.
பேரன்புள்ள மகளே, நாங்கள் உன்மீது கொண்டுள்ள அன்பையும் நீ மேற்கொண்டுள்ள பணிகள் அனைத்தின் மீதும் நாங்கள் கொண்டுள்ள அக்கறையையும் அதிக ஆற்றலுடன் உன்னிடம் வெளிப்படுத்துவதை இவ்வகையான தகவல் தொடர்பு ஏதுவாக்கியுள்ளது. நாங்கள் விரும்பும் செயல்களை தனித்து நின்று நிறைவேற்றுபவனாக நீ விளங்குகிறாய். கீழுலகில் அது தானே தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தால் எவ்வாறு உருப்பெற்றிருக்குமோ அதே வகையில் நீ செயல்படுகிறாய். இந்த பூமியிலுள்ள பல தேசங்களில் வாழ்க்கை என்பது நிலைகுலையச் செய்வதாக உள்ளது. மனிதர்கள் பலரது அன்றாட வாழ்க்கையில் உண்மையான நன்னெறிகள் முக்கியத்துவம் ஏதுமின்றி அலட்சியப்படுத்தப்படுகின்றன. ஒரு உண்மையான ஆன்மீக செயல்முறை என்பது ஓரளவிற்கு உள்முக வாழ்க்கையின் வளர்ச்சிக்கான ஒரு சமநிலையில் இருப்பதை அனுமதிக்கிறது. ஆக்கப்பூர்வமான அம்சங்களை பொறுத்தவரை நமது வழிமுறை தங்களுக்கு வழங்கக்கூடிய நன்மைகளால் நமது சகோதர சகோதரிகள் அனைவரும் இத்தகைய உணர்வுடன் முழுமையாக பலனடைவார்களாக. நமது மிஷன் மகத்தானதொரு சிந்தனையோட்டத்தில் தன்னையே இருத்திக் கொள்கிறது. அது எதிர்காலத்தில் மனிதர்களுக்கு உண்மையான ஒரு புகலிடமாகவும் வலிமையளிக்கும் அம்சமாகவும் உருவாகும். நாம் அந்த திசையில்தான் சென்று கொண்டிருக்கிறோம். இதற்காக இறைவனை போற்று. என் மகனே, உனக்கு சிறப்பான ஆசிகள். நமது ஆன்மீக ஆர்வலர்கள் உயர்மட்ட சத்திய நிலையை நோக்கி அவசியம் முன்னேற வேண்டும். நாம் அத்தகைய முடிவை நோக்கியே செயல்பட்டு வருகிறோம். இறுகிப்போன கோட்பாடுகள் விரும்பிய திசையில் மனிதகுலத்தை முன்னேறச் செய்யாது. புதியதொரு உலகம் உருவாக்கத்தில் உள்ளது. அது தவிர்க்க இயலாதது. உரிய வழியை மேலான பரம்பொருளின் வழியை காட்டுவது எங்கள் பொறுப்பாகும். அது பௌதீக விஷயங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டது என்பதால் தவறான கோட்பாடுகளுக்கு உட்பட்ட ஒன்றல்ல. இந்த உண்மையை நோக்கி திறந்து கொள்வதற்கு மகத்தானதொரு முயற்சி கட்டாயமாக செய்யப்பட வேண்டும். அனைத்திற்கும் முன்னோடியான ஒரு இயக்கம் உருவாகி வருகிறது. உரிய நேரத்தில் அது உண்மையில் தன்னையே நிலைநிறுத்திக் கொள்ளும். என் அன்பு மகனே, நாம் எச்சரிக்கையுடன் இருப்போம். பெரும் மாற்றங்கள் கிளர்ந்தெழுகின்றன. தவிர்க்க இயலாத நிலையில் அவற்றை எதிர்கொள்வது அவசியமாகும்.
ஆன்மீகத்தை பொறுத்தவரை நாம் முன்னோடிகளாக இருக்க வேண்டியது அவசியம். அடிப்படையில் அது ஒரே மாதிரியானதுதான். அதை அதன் முழுமையான சத்திய நிலையில் கண்டுபிடிப்பது மனிதகுலத்தின் கைகளில்தான் உள்ளது. இருள் சூழ்ந்த நிலை ஒரு கடந்தகால நிகழ்வாக இருக்கட்டும். நமது எதிர்கால சகோதர சகோதரிகளுக்கான புதியதொரு உலகம் திறந்து கொள்வதாக. உயர்மட்ட சக்திகளை மகிழச் செய்யும் விதத்தில் அது அவ்வாறே நிகழ்வதாக. உன் மாஸ்டர் பாபுஜி.